வணக்கம். Agam Arivoma யூடியூப் சேனலில் நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்று பார்ப்போம். கடகராசிக்கு 9ஆம் இடத்தில் சனியும், 12ஆம் இடத்தில் குருவும், 8ஆம் இடத்தில் ராகுவும் இருக்கிறது. கடகராசிக்கு சனி 9ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ராகு 8ஆம் இடத்தில் இருப்பதால் திடீர் ஆதாயங்கள் கிடைக்கும். அதுபோலவே பண முடக்கமும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். குறிப்பறிந்து செயல்பட்டால் மறைமுக ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும். திட்டமிடும் காரியங்களை தள்ளி போடும் வழக்கம் அதிகமாகும். சிறு விஷயங்களில் கூட முடிவு எடுக்க முடியாத தன்மை, குழப்பம், சிறிது சிந்தித்தாலே களைத்து போகுதல், சுக சௌகரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தருதல், அதற்காக பணம் விரயம் செய்தல், உடல் தொந்தரவு சார்ந்து மருத்துவ செலவுகள் செய்தல், சுக சௌகரியங்களை விடுத்து உடலில் இருக்கும் தொந்தரவுக்கு உண்டான வைத்தியம் பார்த்தால் நோய் விரைவில் குணமாகும். தேவையில்லாத பயணங்களை மேற்கொள்ளுதல், வீண் கௌரவம், பிடிவாத குணங்கள் மேலோங்கி இருக்கும். ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய மாதங்களில் செவ்வாய் சனியையும் ராகுவையும் பார்க்கும்போது பழைய பிரச்சனைகள் குடும்பத்தில் வந்து போகும். இடம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையும் அல்லது இடமாற்றமும், வண்டி வாகனங்களுக்கான விரயம், சகோதரர்கள் வகையில் மனஸ்தாபம் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது சிம்ம ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள். சிம்ம ராசிக்கு சனி 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டையும், 10ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டையும் பார்க்கிறார். பெரும்பாலும் உடல் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனம் தேவை. சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராகு பார்வை செய்கிறார். சிம்ம ராசிக்கு 7இல் ராகுவும் 11இல் குருவும் இருக்கிறது. குரு பகவான் சிம்ம ராசிக்கு 3ஆம் வீட்டையும் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்வை செய்வதால் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை வந்தாலும் போராடி முயற்சிகளை செயல்படுத்தலாம். பிள்ளைகள் வகையில் சுபமான செய்திகள் வரும். அவர்களால் ஆதாயம் ஏற்படும். உறவுகளாலும் மனைவியாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் குருவின் பார்வை இருப்பதால் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தொந்தரவுகள் குறைவாக இருக்கும். ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் செவ்வாயின் பார்வை சனி மீது விழும். அந்த சமயங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சகோதரர்கள் மூலம் பிரச்சனைகளும் அதிகமாகும்.
வம்பு வழக்கு அலைச்சல்கள், திடீர் தொந்தரவுகள், திடீர் விரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை மாதம் வரை செவ்வாய் வக்ரகதியில் செயல்படுவதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் திடீர் ஆதாயங்கள் ஏற்படும். பழைய பாக்கி வசூலாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனத்துடனும் அவசரப்படாமலும் சென்றால் தொந்தரவுகள் குறையும். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் குருவின் பார்வை 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தில் இருப்பதால் மற்றவர்களின் ஒத்துழைப்பும் வழிபாட்டின் மூலம் காரிய அனுகூலமும் முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றமும் இருக்கும். 2026 குரு பெயர்ச்சி வரும் இந்த நிலைமை பெரும்பாலும் நீடிக்கும். ஆரோக்கியத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் மற்றவரிடமும் உறவினரிடமும் கவனத்துடன் இருந்தால் பெரும்பாலான பிரச்சனைகள் குறையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.